வாழ்க வளமுடன். பதினஞ்சாம் தேதி அம்மாவோட பிறந்த நாள். அதனால் சுக்ரா ஜுவல்லரிக்கு வந்து ஒரு கொலுசு வாங்கி போடலாம், காலில் சும்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ரெண்டாவது மாடிக்கு போக சொன்னால் அங்கே போய் கேட்போம் வாங்கோ. எனக்கு கொலுசு பார்க்கணும். ஆ வணக்கங்க.
யாருக்கு சைஸ் சார்?
எங்கள் அம்மாவுக்கு தான் பார்க்க வந்திருக்கேன். நிறைய டிசைன் வச்சுருக்கீங்களே, சொல்லுங்களேன் ஒன்று ஒன்று. எனக்கு வந்து சிம்பிளாக இருக்கணும், நல்லா மணி வச்சு டிசைன் பார்க்கணும்.
எப்படி போடுவாங்க?
இல்லை இல்லை நான் கேட்குறேன், இது என்ன இவ்வளோ கணம் கணக்கிறது, இது எப்படி காலில் போட்டுக்க முடியும்?
ஆ ம் ம் போடுறாங்க, நிறைய பேர் இருக்காங்களே போடுறாங்க.
ம்
ஃபேஷனாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். வெட்டிங்லாம் போடுவாங்க.
இவ்வளோ பெருசா?
ம் இப்போ நிறைய இருக்குது மேம்.
எப்பா நீங்கள் பத்திரமா வச்சிடலாம்.
ஸ்டோன்ஸ் வச்சுருக்கு, அதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது.
ம் ஜல் ஜல் இன்னும் ஒரு மூணே மூணு மூணு மணி வச்சு.
ஆ அது வந்து வெட்டிங்க்கெலாம் இதெல்லாம் வெட்டிங்க்கெலாம் இதெல்லாம் நல்லாயிருக்கும், போடுவாங்க, அழகாக இருக்கும், ப்ராடாக இருக்கும்.
ஓ ஐயோ இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு லெவல்.
வெட்டிங் சவுண்டு கேட்காது, சவுண்டு இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும், சிம்பிளாக.
ஓ, சவுண்ட் இல்லாத வெரைட்டிஸ். ஆனால் எனக்கு இவ்வளோ கனம்லாம் வேண்டாம், எனக்கு மெல்லிசா அழகா அந்த ரொம்ப கட்டு இல்லாமல் எனக்கு தான் தேய்க்கிறது உசுறு போகிற வேலை.
மெலிசா.
இதெல்லாம் யாரும் க்ளீன் பண்ணுறது?
சரி, மெலிசா.
டிப்பு வச்சு தான் க்ளீன் பண்ணணும்.
சரி, பண்ணிக்கலாம்.
அதனால எனக்கு சிம்பிளாக காட்டுங்க.
சரி, அது மாதிரி ப்ளைனாக பண்ணிக்கலாமா?
ஆ அந்த பாருங்க, இந்த மாதிரி டிசைன் போகிறோம். இங்கே பார்த்தீங்களா டிசைன் சிம்பிளாக இருக்குது. இந்த மாதிரி டிசைன் இருந்தால் போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி மெத்தட் தானே நல்லா இருக்கும்.
மழுக்குன்னு. சரி,
அப்போ தான் அறுக்காது கால்.
சாஃப்டாக இருக்கும்.
ம் இந்த டிசைன் மொத்தம் வேண்டாம், இந்த டிசைனே எனக்கு நல்லா இருக்கு.
அது கொஞ்சம் மொத்தமான இது மொத்தம்.
இது எனக்கு பேக் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த ரெண்டு மணி இருக்கும்ல ஜாலத்தை கொண்டு அந்த குஞ்சலம் வச்சிருங்க போதும்.
Thank you sir.
மா ஹலோ.
என்ன கண்ணா, எப்போ வந்து? இப்போ தான் வந்திருக்கியா?
ம் ஜேர்னி சூப்பராக இருந்தது.
எப்படி இருந்தது ஜேர்னி? ட்ரெயின் ஜேர்னி
உனக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு கொண்டு வந்திருக்கேன்.
என்ன கிஃப்ட்டு?
ஃபஸ்ட்டு நான் என்ன நாள் தெரியுமா இன்னைக்கு?
பர்த்டே இன்னைக்கு எனக்கு.
அது தெரியுமா? இன்னைக்கு யாருக்கு? இன்னும் நாலு இன்னொருத்தருக்கும் பர்த்டே. யாருக்கு?
ராஜி பாட்டிக்கும்.
உன் அம்மாக்கும் சொல்லு. ஆ என்ன கிஃப்ட் தெரியுமா? கண்ணை மூடு, திறந்து பாரு.
ம்.
ம்
ஓ, கொலுசா?
ஆ பாரு, திறந்து பாரு, எப்படி உன் பையன் செலெக்ஷன்னு பாரு.
சுக்கரால வாங்கினியா?
ம் என்ன இருக்கா?
நல்லா இருக்கு.
எப்படி சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ரைட், இப்போ போட்டு விடவா உனக்கு?
நான் போட்டுட்டு உனக்கு காமிக்கிறேன்.
நான் போட்டு விட்றேன். எப்படிம்மா இருக்குது இந்த கொலுசு?
சூப்பராக இருக்கு. எனக்கு பையன் பெருமையாக இருக்குது. எனக்கு பர்த்டேக்கு என் புள்ள கொலுசு வாங்கி கொடுத்துருக்கான்.
ஆ
ரெண்டு கா காலுக்கும் அழகாக என் எனக்கு தகுந்த மாதிரி ஒரு அழகாக எலிகண்ட்டாக இருக்குது.
ம் ம் சூப்பராக.
குத்தாமல் வழவழன்னு இருக்குது.
என் செலெக்ஷன் எப்படி இருக்கு?
காம்பேக்டாக இருக்குது. சூப்பர்.
சரி, எழுந்து நின்று அப்படியே ஒரு நான் நடந்த நட பார்க்கலாம்.
எப்போதுமே
எப்படி நான் காலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறேன்.
சூப்பரில்.
சூப்பராக இருக்குது. ரெண்டு மணி வச்சுருக்கேன். ஒரு முதல்ல மூணு வைக்கலாம், மூணு வைக்கலாம்.
ஓகே ஓகே ம்
மூணு தான் வைப்பா அந்த கொக்கியில் மூணு வைப்பா. சார் நான் என்ன பண்ணேன், மூணுக்கு பதிலாக ஆறாக வச்சுட்டேன்.
ஓகே
சத்தம் ஜில் ஜில்லுன்னு கேட்கணும், ரொம்ப கேட்கக்கூடாது. காலை காட்டு, பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குப்பா. சூப்பராக இருக்குப்பா.
சரி, wishing you very happy birthday.
தேங்க்யூப்பா. Thank you for your love and affection.
Bye. ம்.